பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இந்த சட்டமன்றத்தில் சீமான் எட்டு பர்சன்ட் வாங்க மாட்டார். இப்போ அவர் ஒன்றரை பர்சன்ட் குறையுதுன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு ஆறரை பர்சன்ட் தான் வாங்குறாருன்னா ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு விஜய்க்கு போயிடுச்சுன்னு. இதுக்கு வந்து நீங்கள் யார் மேலே பழி போட்டுக்கிட்டு ஃபோன் எடுத்தேன் வச்சேன்னு சொல்ல வேண்டியதில்லை.
சரி,
உங்கள் ஸ்டேச்சருக்கு நீங்கள் அதெல்லாம் பேச, நான் ஒருத்தர் ஃபோன் பண்ண அவர் எடுக்கலன்னு சொல்லவே கூடாது. ஒரு
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Amithshah சொன்னதுக்கு நான் கிளாரிஃபிகேஷன் எப்படி தர முடியும்? அவர் சொன்னால் அவ்வளோதான், எங்களுக்கு வேத வாக்கு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அதிகாரத்தில் பங்கு
அது அமித்ஷா சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எடப்பாடி அதை ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு இருப்பார். அதனால் அமித்ஷா சொல்றார்.
இதேதான் பாஜக. ஓ
இதெல்லாம் அண்ணன் தம்பி இப்போ சண்டைங்க, இதை பெருசுப்படுத்துறீங்க.
இல்ல இல்ல போ
அண்ணன் ஒரு கட்சியில் இருக்காரு, நாங்கள் தம்பிகள் வேற கட்சியில் இருக்கோம், அவ்வளோ. நீங்கள் எதிர்பார்க்கிற வார்த்தைகளை என் வாயிலிருந்து எடுக்க நினைக்கக்கூடாது.
எடுத்துக்கலாமா? ஆனா இந்த திமுக கூட்டணி உடையணும் உடையணுங்கிறதே ஒரு எண்ணமா இருக்கா சார்? அங்கேருந்து எந்த கட்சிகள் வரும்? திமுகவை வீழ்த்துவதற்காக எல்லா கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு அதுதான் உங்களோட ஒரு மோட்டோவாவே இருக்கு.
லட்சியம். ஆமாம்,
எந்த கட்சி ஓடி வந்தாங்க? இப்ப இன்ன வரைக்கும் அதிமுக பாஜக அதுதானே தெரியுது.
அந்த கிறிஸ்தவ மீனவர்கள் இருக்கிறாங்கல்ல, நம்ம சகோதரர்கள், அவங்கெல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட விரும்புகிறாங்க. சர்ச்சு சொன்னாலும் கேட்க மாட்டோம்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு ராம சீனிவாசன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கேன்?
நலம் நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன்.
இப்ப கேட்கும் போது பூரிப்பு அதிகமாக இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டதனாலா?
ம், உங்களுக்கு பூரிப்பு அதிகமாக இருக்கா?
எனக்கு எதுக்கு சார், சம்பந்தப்பட்டவங்க நீங்க தான்.
கோயலிஷன் ஒரு அலையன்ஸுங்கிறது வந்து உருவாகிறது நல்லது, நம்ம எதிரிகளை வீழ்த்துறதுக்கு அது உதவும். இப்போ பாராளுமன்றத்தில் அப்படி அமையவில்லை என்பது ஒரு துரதிருஷ்டம்தான். சட்டமன்ற தேர்தலில் அப்படி அமைஞ்சிருக்கு. இது ஏற்கனவே அதிமுகவும் பிஜேபி கூட்டணி கட்சிகள் பத்தொம்போதில் இருபத்தொன்னில் ஒரு உள்ளாட்சி தேர்தலில் தொடர்ந்து பயணித்து தான் வந்திருக்கோம். இருபத்தி நாலு மட்டும் விதிவிலக்கு, மறுபடியும் இருபத்தி ஆறில் நம்ம பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கோம். அதனால் திமுக வீழ்த்துறது ஒன்று தான் லட்சியம். அதில் உறுதி அந்த முறை வெற்றி நிச்சயம்.
ஓகே, ஆனா இந்த கூட்டணி அமைகிறதுக்கே நிறைய படாத பாடு பட வேண்டியதாயிருச்சோ பாஜக.
It's quite natural. நாங்கள் ஒன்றும் திமுக கூட்டணி மாதிரி அடிமை கட்சிகள் இல்லை. இங்கே எல்லாம் அண்ணா திமுகவோ பாட்டாளி மக்கள் கட்சியோ பிஜேபி எல்லாமே ஒரு இறையாண்மை உள்ள ஒரு சுயமரியாதை உள்ள கட்சிகள் தானே. அதனால் கொஞ்சம் அந்த பேச பேசும்போது செய்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சப்பாய் வர்றதுக்கு டைம் எடுக்கத்தான் செய்யும்.
அது என்னது அங்க இல்லாத சுயமரியாதை இங்க என்ன இருக்கு சுயமரியாதை?
என்ன சுயமரியாதை?
அதிமுக பாஜகல
என்ன என்ன சுயமரியாதை இருக்காங்க? பதினஞ்சு கோடி ரூபா கொடுத்தா கம்யூனிஸ்டுகள் வர போகிறாங்க அந்த கட்சியில். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய தலைவர் நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்களால் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவோட போய் கலந்துக்க முடியல, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது.
இப்ப இங்க
சிபிஎம் கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் இந்த ஆட்சியில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் கூட பண்ண அனுமதிக்க முடியாத ஒரு ஆட்சி அப்படின்னு சொன்னார். மறுநாள் அவரை மாற்றிட்டு வேற செக்ரட்டரி போட்டாங்க சிபிஎம் கட்சியிலே.
அவரை விட பாலகிருஷ்ணனை விட இப்ப சண்முகம் அதிகமா விமர்சிக்கிறாரு.
ஸ்டேட்ஸு விமர்சிக்கட்டும், பாலகிருஷ்ணன் ஏன் மாத்துனாங்கன்றதுக்கு என்ன காரணம் இல்லைங்களா?
அப்புறம் அதுக்கு என்ன சொல்றீங்க? அது அவங்களுடைய புரோட்டோகாலா இருக்கும் சார்.
சரி, இதனால என்ன ஆகுதுன்னா அது ஒரு ஒரு கொத்தடிமை கூடாரம் தான் திமுக கூட்டணி. இங்கே எல்லாமே ஒரு ஒரு ஆளுமை உள்ள கட்சிகள், அதனால ஒன்று சேர்றதுக்கு டைம் எடுத்துக்க தான் செய்வோம்.
திமுகவை வீழ்த்துவதற்காக எல்லா கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு அதுதான் உங்களோட ஒரு மோட்டோவாவே இருக்கு.
லட்சியம். ஆமாம்,
எந்த கட்சி ஓடி வந்தாங்க இப்ப இன்ன வரைக்கும்? அதிமுக பாஜக அதுதானே தெரியுது.
எங்களுடைய அப்பீல் அதுதானே எல்லா கட்சிகளுக்கும். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள், திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைக்கிற கட்சிகள்லாம் வாங்க நம்மெல்லாம் ஒரே கூட்டணியாக செயல்படுவோம், திமுக வீழ்த்துவோம். திமுக ஒரு கூட்டணியை கட்டியிருக்கிறாங்க, நாம் அதுக்கு ஆல்டர்னேட்டும் ஒரு கூட்டணியாக. தமிழ்நாட்டில் கட்சிகள் வெல்வதில்லை, கூட்டணிகள் தான் வெற்றி பெறுகின்றன. அந்த அணுகுமுறையில் நாங்கள் போகிறோம். We are available to all, we are open to all. நாளைக்கு நீங்களே ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்தினா கூட திமுக வீழ்த்த நினச்சா எங்கள் ஒரு கூட்டணி வச்சுங்கன்னு சொல்லலாம்.
இந்த நம்பிக்கை வரலையான்னு கேட்கிறேன். எனக்கு நான் கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வர்றது இருக்கட்டும், இருக்கிற கட்சிகள் நீங்க சொன்ன அடுத்த நிமிஷம் திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிற எல்லா கட்சிகளும் ஓடி வந்திருக்கணுமே, கூப்பிடுறாங்க அதிமுக பாஜக பலமான கூட்டணின்னு.
டைம் இருக்குல்ல, டைம் இருக்குது, இன்னும் எட்டு மாதம் டைம் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஏப்ரலில் தான் தேர்தல், மேலே தான் ஆட்சி அமைக்க போகிறோம். They will take time. Tamil Nadu Tamil மாநில காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் எவ்வளோ நாளுக்குள்ள கூட்டணி வந்துச்சு? தேர்தல் அறிவித்து காங்கிரஸ் கட்சியில் வேட்பாளர்லாம் வேட்புமனு தாக்கல் செய்ததுக்கப்புறம் திமுகவும் தாக்கல் பண்ணதுக்கப்புறம் கூட்டணி வந்துச்சு. அப்புறம் இவங்களுக்கு இருபது சீட்டு இவருக்கு இருபது சீட்டுன்னு பாண்டிச்சேரி உட்பட நாற்பது சீட்டை பிரிச்சுக்கிட்டாங்க. எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கும் கூட்டணி டே ஆஃப் போலுக்கும் கூட்டணி உருவான நாளுக்கும் இருபது நாள் கூட இல்லையே, பதினஞ்சு நாள் கூட இல்லையே. அரசியல் அதிசயங்கள் எப்போ வேணாலும் நடக்கும். நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்க?
இல்ல அந் கண்டிப்பா அந்த அதிசயம் நடக்குதான்னு பார்ப்போம்.
அதிசயங்கள் நடக்கிற வரை காத்துருங்க.
ஆனா எந்த மாதிரி எந்த கட்சிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
தேமுதிக என் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி என் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கடைசி நேரத்தில் திமுக கூட்டணி உடைஞ்சா அதுலேருந்து கூட யாராவது வரலாம், தெரியாது எனக்கு, பார்க்கலாம்.
ஆனா இந்த திமுக கூட்டணி உடையணும் உடையணுங்கிறதே ஒரு எண்ணமா இருக்கா சார்? அங்கேருந்து எந்த கட்சிகள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணி உடையிறது நாட்டுக்கு நல்லதுன்றதுனால சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நல்லது. இப்போ தேமுதிக கூட நான் ஏன் வரும்னு சொல்கிறேன்னா, இது வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஆஃப் டிஎம்டிகேல குறிப்பாக கேப்டன் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் அவர் திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டே இல்லை. விஜயகாந்த் அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு, வைகோ கூட கூட்டணி வச்சிருக்காரு, அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு. அவர் எப்பயுமே திமுகவோட கூட்டணிக்கு போனதே இல்லை. அவர் அதுதான் லெகசி ஆஃப் டிஎம்டிஎம் டிஎம்டிகே. தேமுதிகவோட லெகசி என்னன்னா, அவங்க திமுக சைடு போனதே இல்லை எப்பயுமே. அதை ஒதுக்கி தான் வச்சுருந்தாங்க. கேப்டன் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தாங்க. அதை தான் இப்போ இவங்க பிரேமலதா சிஸ்டரும் தொடருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் நிச்சயமாக அவங்க ஏடிஎம்கே சைடு தான் வருவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்போ கொஞ்சம் அவங்க இன்டர்னல் இஷ்யூஸில் தான் அவங்களுக்கு அதிகமாக கவனம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கொஞ்சம் சலசலப்பு உருவாயிருக்கு. அதை பற்றி வெளியிலேருந்து நாங்கள் கருத்து சொல்கிறது நல்லா இருக்காது. அதனால் அவங்களும் சீக்கிரம் செட்டில் ஆகிடுவாங்க, நம்ம கூட வந்துடுவாங்க.
என்ன ராமதாஸ்
அதனால் இதெல்லாம் நடக்க இன்னும் ஓரிரு மாதங்கள் ஆகும். அது அலையன்ஸ் வந்தோடனே முதல்ல ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன் நான்.
எனக்கு என்ன சார் வந்தது அதுல? ஆனா வந்து திமுக கூட்டணி உடைந்தால் அதிலிருந்து சில கட்சிகள் வரும்ங்கிறீங்க. எந்த கட்சி வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
தெரியல, எனக்கு தெரியாது.
அதை எப்படி சார் தெரியாதுங்கிறீங்க?
யார் வேணா வரலாம்.
உடைந்தால் வரும்ங்கிறீங்க.
கட்சிகளே உடையலாம்ல, காங்கிரஸே உடையலாம், விசிக விசிகாவே உடையலாம்.
இது வந்து ஒரு ஏதோ ஒரு தூவி போடுற மாதிரி இருக்கே, அதை எப்படி சொல்றீங்க? நீங்க ஏதோ போற போக்குல சொல்றீங்க, அதுக்கான சிக்னல் என்ன இருக்கு?
ஏன் ஏன் உடையக்கூடாது? ஏன் இப்போ பாமக நேற்று வரைக்கும் ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. எனக்கு ரெண்டு குரூப்பாக ஸ்பிளிட் ஆகலையா? திரும்பி பேச்சப்பாக முயற்சி பண்ணுறோம், ஆகலைன்னா அந்த மாதிரி எனி பார்ட்டி வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம்ல.
இல்ல அப்ப அதுக்கான முயற்சிகள் நடக்குதுன்னு நான் எடுத்துக்கவா? விசிகாவை உடைக்கிறதுக்கு, காங்கிரஸை உடைக்கிறதுக்கு பாஜக இங்க வேலையை ஆரம்பிச்சுட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் எதிர்பார்க்கிற வார்த்தைகளை என் வாயிலிருந்து எடுக்க நினைக்கக்கூடாது.
நீங்க சொல்றதுனால சொல்றேன், ஏன் நடக்க கூடாதா அப்படின்னு கேக்குறீங்களே அதுக்காக
நடக்கும். விதி அப்படி இருந்தால் அவங்களுடைய விதி அப்படி தான் நடக்கும். நாங்கள் அப்படிலாம் முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை எங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன், அப்படி இல்லாமலே நாங்கள் வலுவாக இருக்கோம். பாயிண்ட் என்னென்னா, அப்படி இல்லாமலே வலுவாக இருக்கோம். பட் அந்த அந்த வாய்ப்பையும் மறுக்க முடியாதுன்னு சொல்கிறோம். இப்போ குறிப்பாக திருமாவளவன் வந்து அவர் என்ன சொன்னார்னா, இப்போ தான் ஒரு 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 மாதத்துக்கு முன்னால் வீடியோ கால், நாங்கள் நினைத்தால் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள முடியும், திமுகவிற்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி சொல்லிட்டு, ஆனாலும் காலத்தின் க கட்டாயம் கருதி அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு திமுக இருக்கணும்னு தான் சொன்னாரே தவிர திமுகவை பெர்மனன்ட் அலைன்னு எங்கேயுமே சொல்லல. அவர் வாய்ப்பு கிடைக்கிறப்ப எல்லாம் லேசாக ஹிண்ட் பண்ணுறாரு திருமா.
பண்றாரு. ஆனா ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறார்ல, சனாதன கட்சி பாஜக இருக்கிற இடத்துல விசிக இருக்காது அப்படிங்கிறார். அப்ப எப்படி வருவாங்க அடுத்து?
பாமக இருந்தாலுமே அவங்க வர முடியாது.
ஆமா
பாமக இருந்தாலும் வரமாட்டாங்க, பாஜக இருந்தாலும் வரமாட்டாங்க. அதான் நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமா, அவங்களோட ஸ்டாண்ட் அவர் தெளிவா சொல்லிட்டாரு.
பார்க்கலாம். நான் வரணும் நான் வரணும்னு நான் சொல்லலைங்க. இப்போ இப்பயுமே திரும்பி சொல்கிறேன், அரசியல் மாற்றங்கள் நடக்கலாம், ஊகம்தான். நடக்காட்டி எனக்கு அதனால எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. நாங்கள் அப்படி அந்த எந்த கட்சியும் இல்லாமலே நாங்களே எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கு, ஜெயிச்சிருவோம்.
இப்ப இந்த கூட்டணியில அதிமுக பாஜக கூட்டணியில அதிமுக தான் அடிமையா இருக்கு பாஜகவுக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்கல்ல எதிர்கட்சிகள்.
நாங்கள் ஏடிஎம்கே தான் இந்த கூட்டணியை லீடு பண்ணணும்னு சொல்கிறோம். ஏடிஎம்கேக்காரர் தான் சிஎம்னு அமித்ஷாவே சொல்லிட்டாரு. எடப்பாடி தான் சீஃப் மினிஸ்டர்னு நம்ம கட்சியில் எல்லாருமே சொல்லிட்டோம் நாங்கள். அதில் ஒன்றும் தயக்கமே இல்லை சொல்கிறதில்ல. அப்புறம் எப்படி ஏடிஎம்கே அடிமையாக இருக்கும்? இவர் தான் சீஃப் மினிஸ்டர்னு சொல்கிறோம், அப்புறம் நீங்கள் அடிமையாக இருக்குன்றீங்க, இது என்ன லாஜிக்கு? அவங்க சுதந்திரம் முடிவு. அடிமை கட்சினா இருபத்தி நாலு தேர்தலில் எங்களோட கூட்டணிக்கு வந்திருக்கணும்ல. அப்போ அப்போ சுதந்திர புருஷர்களாக இருந்தாங்க, இப்போ அடிமையாயிட்டாங்களா?
அதுதான் ஏன்னு அங்க கேள்வி வருது.
அரசியல் நிலைப்பாடுங்க. அப்போ வேண்டாம், இப்போ வேணும், அவ்வளோதான்.
தனியாக நின்று திமுக வீழ்த்த முடியும்னு நினச்சோம்.
ம்
ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, பிஜேபி தனியாக நிற்கிது, தனியாக களம் காண்போம், அவங்களுடைய ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்ப்போம்னு நினச்சோம். அப்படி பிரியறதுனால அது திமுக தான் பலமாக தெரியுது. நம்ம அனுபவம் அதை தான் சொல்லுது. அப்போ சேர்ந்து போனோம்னா வீழ்ந்துருவான், முடிஞ்சு போச்சு.
அதே சார், நீங்க அந்த ஆட்சியில பங்கு அதுவும் பழசுதான் பழசுதான், ஆனா இன்னும் புகஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
கூட்டணி இருந்தது ஆ
அது எப்படி சார் உங்களுக்கெல்லாம் என்ன நம்பிக்கை அடுத்து மதுரையில சீட்டு வாங்கி ஆட்சியில பங்கு வாங்கி மினிஸ்டர் ஆயிடலான்னு?
எங்க எங்களை
சிரிப்பா இருக்கே சார்.
எங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில மூலமாக தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் தான் இன்றைக்கி எங்கள் மைண்டில் இருக்குது. எலெக்ஷனில் திமுக வீழ்த்தணுன்றதை தாண்டி இப்போ எங்கள் மைண்டில் எதுவுமே இல்லை. இதுதான் அந்த ஸ்டேஜ். அப்புறம் ஆட்சி அமைக்கிறதுன்ற ஸ்டேஜ் வரும்போது அது தனியாக ஆட்சியா, கூட்டணி ஆட்சியா, அதிமுக தனியாகவே ஆட்சி அமைக்குமா, குறைந்தபட்ச செயல் திட்டம் வச்சுக்கிட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்குமான்றதெல்லாம் எங்கள் சைடு அமித்ஷா அவர்களும் அந்த சைடு எடப்பாடி அவர்களும் அவங்க சேர்ந்து பேசி எடுக்கிற முடிவு தான். குறிப்
ஆனா அமித்ஷா அவர்கள் இதுல தெளிவா சொல்லல அப்படிங்கிறது தான் அது பிரச்சனையா?
அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு இது வந்து நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் அந்த ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. கோயலிஷன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. கூட்டணி மந்திரி சபைங்கிறது தான் கோயலிஷன் கவர்மெண்ட்னு வரும். பிஜேபியில் ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம்னா, பிஜேபி மாத்திரமே தனியாக ஆட்சியில் இருந்தால் கூட என்டிஏ கவர்மெண்ட்னு சொல்லுவோம்.
நாளிதழுக்கு அளித்த பேட்டியில அதிகாரத்தில் பங்கு பெறுமா பாஜகன்னு ஒரு கேள்வியை தெளிவா கேட்கிறாங்க. அதற்கு ஆம் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு.
அவ்வளோதான். There is matter.
அப்ப இது என்ன இதுல கொலிஷன் இது இதெல்லாம் குழப்பம் இருக்கா?
Amit Shah அமித்ஷா சொல்லிட்டாருன்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் என்ன கேள்வி இருக்குது என்கிட்ட? அமித்ஷா சொன்னதுக்கு நான் கிளாரிஃபிகேஷன் எப்படி தர முடியும்? அவர் சொன்னால் அவ்வளோதான், எங்களுக்கு வேத வாக்கு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அதிகாரத்தில் பங்கு
அது அமித்ஷா சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எடப்பாடி அதை ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு இருப்பார், அதனால் அமித்ஷா சொல்கிறார்.
இல்லை, இவர் நாங்க ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிறாரே. தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும், நாங்கள் ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிறாரே இபிஎஸ் அவர்கள்.
அவர் அந்த அந்த கான்டெக்ட்டை சொல்லலை. அவர் ஏமாளிகள் அல்லன்ற வார்த்தை கூட்டணி மந்திரி சபையில் பிஜேபிக்கு நாங்கள் சீட்டு கொடுத்துட்டு ஏமாறுறதுக்கு இல்லைன்னு அர்த்தத்தில் சொல்லவில்லை. அது எடப்பாடி அவர்களே மறுபடியும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அந்த அர்த்தம் இல்லை, அந்த மெசேஜ் அதில் கன்வே ஆகலை. அவர் வந்து கூட்டணி மந்திரி சபையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவர் நான் கமிட்டலாக இருக்கார். அமித்ஷா அவர்கள் ஆம்னு சொன்னார் நீங்கள் சொல்கிறீங்க. அமித்ஷா சொன்னாட்டா எங்களுக்கு அதுதான் வேத வாக்கு, அதை தாண்டி எங்களுக்கு கருத்து இல்லைன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
ஆனா இது ஒரு நீங்க தெளிவா இருக்கீங்க, நீங்க தெளிவா இருக்கீங்க.
நாங்கள் அதில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. தேர்தல் முடிஞ்சுதான் அது தேர்தல் முடியட்டும்.
அதிமுக தொண்டர்களும் மக்களும் தான் குழப்பத்துல இருக்காங்க, பாஜக தெளிவா இருக்கு.
இல்லை, ஒரு விஷயத்துல நீங்கள் தெளிவாக இருக்கீங்க, மக்களும் தெளிவாக இருக்காங்க. அதனால ஆட்சி கூட்டணி ஆகிட்டேன்றது இரலவெண்ட் தான், அப்புறம் பார்த்துக்கலாம்.
வார்த்தைக்கு வார்த்தை விசிக திருமா, என்ன கோபம் சார் உங்களுக்கு?
அவர் எனக்கு ரொம்ப நண்பர், நெருங்கிய நண்பர்.
ஆனா விசிகாவை தொடாம பேச மாட்டேங்கிறீங்களே.
அவர் எங்களை விட்டுட்டு அவரும் பேசுறது இல்லையே. எங்களை ஒழிக்கிறது தான் எங்க சனாதனத்தை ஒழிப்பேன், பாஜக உள்ள நுழைய விட மாட்டேன், ஒழிச்சே தீருவேன் தான் அண்ணன் பேசுறாரு.
அப்புறம் அவர் கட்சியை பற்றி நான் பேசாமல் எப்படி இருக்க முடியும்?
இதேதான் பாஜக ஓ
இதெல்லாம் அண்ணன் தம்பி இப்போ சண்டைங்க, இதை பெருசுப்படுத்துறீங்க.
இல்லை இல்லை போ
அண்ணன் ஒரு கட்சியில் இருக்காரு, நாங்கள் தம்பிகள் வேற கட்சியில் இருக்கோம், அவ்வளோதான்.
இல்லை, நீங்க போற போக்குல பங்காளிகள் சண்டைன்னு சொல்லி சொல்லிட்டு போறீங்களே, வேற விதமா அது வெளியில வந்துட போகுது சார்.
அதெல்லாம் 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 அண்ணன் தான், அண்ணன் தம்பிகள் தான் எல்லாருமே. ஸ்டாலின் யாருன்னு நினைக்கிறீங்க? எங்க எல்லாம் எங்கள் அண்ணன் தம்பிகள் தான். அவரும் அண்ணன் இல்லை, இதெல்லாம் சகோதரர்கள் தான், தமிழர்கள் சகோதரர்கள் தானே. அரசியல் ரீதியான கருத்து அணிகள் இப்போ கட்சிகளை வேற வேற வழி நிலைப்பாடு எடுக்கிறாங்க. நான் எட்டு கோடி தமிழர்களும் ஒரே தமிழ் எண்ணெயின் உதிரத்தில் தோன்றியவர்கள்னா இப்போ இப்போ நீங்கள் யாரு நான் யாரு இல்லைங்களா? அரசியல் வேற வேறையா இருக்கு.
ஆனா இதை விஜய் கேட்டாருன்னா சொல்லிடுவாரு, மறைமுகமா பாஜகவுக்கும் திமுகவுக்குமே உடன்பாடு இருக்கும்பாரு.
அவருடைய புரிதலை நினைச்சு நான் அனுதாபப்படுவேன், அவ்வளவுதான். விஜய் அப்படி பேசினாருன்னா ஐ பிட்டி ஹிம், அவ்வளவுதான். அவருக்கு புரிதல் இல்லைன்னு அர்த்தம்.
என்ன சார், OPS அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தாரு, ஒரு முன்னாள் முதலமைச்சர். ஆனா அவர் இன்னைக்கு வந்து விலகி போற அளவுக்கு பாஜக நடந்துக்குச்சா?
விலகி அவர் எங்கே போறாரு? வேற அறிவிச்சிருக்காரா? திமுக கூட்டணிக்கு போறேன்னு சொல்றாரா? அவர் வேற வழியில ஒன்று திமுக கூட்டணி போகணும், இல்லை விஜய் கூட போகணும். அந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு அவருக்கு. என்ன அறிவிச்சிருக்காரு இது வரைக்கும்? ஒன்றுமே சொல்லலையே.
காலகட்டம் இருக்குல்ல.
OPS அவர்கள் அதுக்கு மட்டும் காலகட்டம் இருக்கு.
நீங்க சொல்ற வார்த்தையை நான் திருப்பி போடுறேன்,
பாமா பாமகவும் தேமுதிகவும் வர்றது காலகட்டம் இருக்குன்னு அதை மட்டும் ஏற்றுக்க மாட்டீங்க.
நீங்க சொல்றத நான் திரும்ப சொல்றேன்.
அதனால நான் என்ன சொல்றேன், OPS அவர்கள் வெளியிலே இருந்தது, வெளியே போறேன்னு சொன்னதுங்கிறது அன்பார்ச்சுனேட், துரதிருஷ்டம் தான். இந்த விஷயத்தில் அவர் அவசரப்பட்டார்ன்றதான் என்னோட கருத்து. அதை வந்து திரும்ப அவர் பேசித்தான் ஆகணும், அவரை நம்ம திரும்ப என்டிஏக்குள்ளே கொண்டு வரணுன்றதான் என்னுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம் எனக்கு அதுதான். அவர் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவார்னு தெரியல, பார்க்கலாம்.
இல்ல அவசர
தனியாக போய் அவர் என்ன செய்ய போறாரு? அவர் திமுக கூட போனார்னா அவருடைய நிழல் கூட அவர் பின்னால் போகாது. ஏன்னா அத்தனை அதிமுக காரணமே. அடிப்படையில் அதிமுகவோட டிஎன்ஏ என்ன? ஏடிஎம்கேனாலே அண்ணா டிஎம்கேன்றது தான் கட்சியோட பேர். பட் அதனுடைய கோர் தாத்பரியம் என்ன தெரியுமா? அது ஆன்டி டிஎம்கே. ஏடிஎம்கேனாலே ஆன்டி டிஎம்கே. அப்படி தான் எம்ஜிஆர் உருவாக்குனாரு, ஜெயலலிதா அப்படி தான் அதை வளர்த்து எடுத்தாங்க. அந்த உணர்வை விட்டுட்டு திமுக சைடு OPS போனாருன்னா நிழல் கூட போகாது பின்னால், ஒரு தொண்டன் கூட பின்னால் போக மாட்டான். அது அவருக்கும் தெரியும் அந்த ரிஸ்க்குன்னு. சின்ன மன வருத்தம் என்னமோ இருந்திருக்கலாம், அது அப்படி முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் திரும்ப அவர் பரிசீலனை பண்ணி வரணுன்றது தான் எங்களோட கருத்து.
நான் அவசரப்பட்டுட்டாரு அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க. அவர் அவசரப்பட்டுட்டாரு, அவர் வேண்டான்னு பாஜக நினைச்சு அலட்சியமா விட்டுருக்காங்களா?
சரி, நீங்கள் OPS அவர்களை மட்டும் இல்லைங்க, யாரையுமே நாங்கள் வேண்டான்னு சொல்கிற இடத்துல பிஜேபி எப்பயுமே தன்னை வச்சுக்காது. சின்ன சின்ன கட்சிகள் கூட அங்கீகாரம் கொடுக்குற பிஜேபி, சின்ன கட்சியாக இருக்கலாம், பெரிய கட்சியாக இருக்கலாம், கூட இருக்கணுன்றதான் முக்கியம். அந்த பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ் ஒன்று இருக்குங்க. OPSக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது, அவர் வெளியில் போனால் என்ன, உள்ளே இருந்தால் என்ன, அவராலேயா நமக்கு பெருசாக ஓட்டு வந்துட போகுது, அந்த மாதிரி பேச்சு பிஜேபி பேச மாட்டோம். ஏன்னா பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்குது. OPS மாதிரி முதலமைச்சராக இருந்தவங்க, ஒரு ஸ்டேச்சர் இருக்கிறவங்க, தென் மாவட்டங்களில் அதிக மக்கள் செல்வாக்கு உள்ளவங்க, அவங்க நம்ம கூட இருக்கிறதுன்றது அந்த பெர்செப்ஷன் பாலிடிக்ஸில் நம்ம டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு அது உதவும்.
அதனால் யாரையும் ஒதுக்குறதுக்கோ உதாசீனப்படுத்துறதுக்கோ இல்லை.
முறை ஆறு முறைன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. நான் வந்து நயினார் அவர்கள்ட்ட கூட நான் கேட்டேன்னு அவர் வாட்ஸ்அப் ஆதாரத்தை எல்லாம் OPS அவர்கள் காட்டுறாரு. அது எப்படி சார் ஒரு மாநில தலைவர் நயினார் அவர்கள் இதை எப்படி ஒரு பொய்யா இதெல்லாம் சொல்றதா? அது எப்படி?
நயினார் அவர்களுக்கு பதில் சொல்லிட்டார். அதுக்கு அப்படிலாம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த இன்டென்ஷனும் இல்லை, நாங்கள் பேசியிருந்தால் நிச்சயமாக நானே ஏற்பாடு பண்ணியிருப்பேன்னு தான் சொன்னேன்.
அவர் தான் ஆதாரத்தை காட்டுறாருல்ல, நான் பேசியிருக்கேன் பாருங்கன்னு.
ஓ
இவ்வளவு தூரம் அவர் இறங்கி பேசுறாரு, அப்புறம் எப்படி சார் இல்லைன்னு மறுக்கிறீங்க நீங்க?
பேசலைங்க, மிஸ்டு கால், ஃபோன் எடுக்கலைன்னு சொல்லியிருக்கிறார். இதுக்கு வந்து நீங்கள் யார் மேலே பழி போட்டுக்கிட்டு ஃபோன் எடுத்தேன் வச்சேன்னு சொல்ல வேண்டியதில்லை.
சரி,
உங்கள் ஸ்டேச்சருக்கு நீங்கள் அதெல்லாம் பேச, நான் ஒருத்தர் ஃபோன் பண்ண அவர் எடுக்கலைன்னு சொல்லவே கூடாது. OPS அவர் ஓபிஎஸோட ஸ்டேச்சர் ரொம்ப அதிகம், முன்னாள் முதலமைச்சர் அவர், அவரை சொல்லக்கூடாது அப்படி.
OPS
அவர் வரணும்னு விரும்புகிறேன், அவரை வரவேற்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவிச்சுக்காதீங்க ஐயா, திரும்ப வாங்க அப்படின்னு சொல்கிறேன்.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜில போக போகுது சார் அதிமுக பாஜக கூட்டணி?
திமுக திமுக ஒன் சீட் பண்ணுறதா, வேறு ஸ்ட்ராட்டஜியே கிடையாது. ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி குழப்பிக்கிறதுக்கெல்லாம் நான் தயாராக இல்லை. திமுக மறுபடியும் வரக்கூடாது. திமுக ஜாதகத்தில் ரெண்டாம் முறை அவங்க ஆட்சிக்கு எப்பயுமே வந்ததில்லை. விதிவிலக்காக எழுபத்தொன்னில் வந்தாங்க ரெண்டாம் முறை. பட் அறுபத்தி ஏழில் வந்தது அண்ணா தலைமையில், எழுபத்தொன்று வந்து கலைஞர் தலைமையில். கலைஞர் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அதுக்கப்புறமா திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் மறுமுறை வந்ததில்லை. ஆனால் ஜெயலலிதா அம்மா ரெண்டு முறை வந்திருக்காங்க, எம்ஜிஆர் மூணு முறை வந்திருக்காரு. திமுக ஜாதகம் அவ்வளோதான், அல்பாயுஸ் ஜாதகம். கட்சிக்கு அவங்க ஆட்சிக்கு அல்பாயுஸ் தான் எப்பயுமே. அதனால் அது சீக்கிரம் முடிஞ்சிடும். நாம் அதை வீழ்த்துறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்யணும். அந்த ஒன்று தான் எங்கள் ஸ்ட்ராட்டஜியை. வேறு ஸ்ட்ராட்டஜி ரொம்ப குழப்பிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதில்
ஆனா நீங்க தான் சொல்றீங்க இல்லையா, கூட்டணி அப்படிங்கிறது தான் மிக முக்கியம்ங்கிறீங்க. இப்ப திமுக கூட்டணி இன்ன வரைக்கும் வலுவாதான் இருக்கு. இந்த பக்கம் கூட்டணி அப்படிங்கும்போது அதிமுக பாஜக இப்போ இருக்கிறீங்க, அடுத்து விஜய் சீமான் நான்கு முனை போட்டி எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, அந்த கட்சிகள் எதுவும் வெளியில் வரவில்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் கூட்டணி வலுவாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆனால் கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் பல மடங்கு குறைஞ்சிருக்கு. நீங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் பத்தொம்போது தேர்தல், இருபத்தொன்று தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல், இதே கூட்டணி திமுக பெற்ற வாக்கு சதவீதம் வரிசையாக குறைஞ்சிட்டே தான் இருக்குது. இவங்களுக்குள்ள அந்த வித்தியாசமும் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டு போகலை, குறைஞ்சிட்டே வந்திருக்கு. இப்போ விஜய் வரார்ல, விஜய் இரட்டை இலக்க சதவீதத்தில் அவர் ஓட்டு எடுப்பார், வாங்குவார். அது இரட்டை இலக்கமாக இருக்கும், அது எவ்வளோன்னு பார்க்கணும். அந்த ஓட்டில் மெஜாரிட்டி ஓட்ஸு அவர் டிஎம்கே அலையன்ஸ் தான் எடுக்கிறாரு, சீமாட்டிருந்து ஓட்டு எடுக்கிறாரு. மைனாரிட்டிஸ் இது வரைக்கும் டிஎம்கே போட்டுட்டு இருந்தாங்க, அங்கேருந்து ஓட்டு எடுக்கிறாரு விஜய். விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கி, பட்டியல் சமுதாய வாக்கு வங்கியை விஜய் எடுக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? திமுக ஓட்டில் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு பெண்கள் வாக்கு வங்கியை உருவாக்கி வச்சிருக்கிறதா திமுக இருமா போட இருக்காங்க இல்லையா, பெண்கள் ஓட்டை விஜய்க்கு கொஞ்சம் எடுக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கிறாரு, முழுசா இல்லை. பட் இதெல்லாம் சேர்க்குறப்ப அந்த கூட்டணிக்கு பெரிய அடி விழும், மிகப்பெரிய அடி விழும்.
இல்ல அவ
விஜய்னாலேயே திமுக கூட்டணி தோற்கும்.
இல்ல திமுக கூட்டணிக்கு அந்த வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்னா இந்த பக்கம் அதிமுகவுக்கும் குறைந்து கொண்டு தான் வருது.
கடந்த தேர்தல்களை நம்ம பார்க்கும்போது, அப்படி பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு திமுக கூட்டணியோட எதிர்ப்பு வாக்குகள் எதிர்ப்பு வாக்குகள் விஜய் அங்கதானே எடுப்பாரு.
இங்கே பாருங்க, இந்த இங்கே பாருங்க, இருபது அப்படி இல்லை, இருபத்தி நாலு தேர்தலில் பிஜேபி பதினெட்டு, ஏடிஎம்கே இருபத்தி மூணு, கூட்டினா நாற்பத்தொன்று. இதே இருபத்தொன்று சட்டமன்றத்தில் இதை விட குறைவாக தான் வாங்கணும். பத்தொம்போது பாராளுமன்றத்தில் இதை விட கம்மியாக இருந்துச்சு. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டினா வரக்கூடிய ஓட்டு கம்மியாக இருந்துச்சு. பத்தொம்போதுலேருந்து அதிகம் இருபத்தொன்று, இருபத்தொன்னுலேருந்து அதிகம் இருபத்தி நாலு கூட்டினா
இல்ல கூட்டினாங்கிறதே எப்படி சார் அது உங்களுக்கு லாஜிக்கலா? அரசியல்ல நீங்களும் இருக்கிறீங்க, உடனே இதை நான் வந்து இதையும் பதினெட்டு இருபத்தி மூணையும் கூட்டி நான் நாற்பத்தொன்னா காட்டுறேங்கிறது அரசியல்ல அது செட் ஆகுமா?
ஏன் ஆகாது?
அது எப்படி நீங்க சாலி ஒரு ராவா எப்படி நீங்க வந்து அதை ப்ளஸ் பண்ண முடியும்?
அப்புறம் எப்படி நீங்கள் அரசியல் போகிறாங்க?
இப்ப சப்போஸ் இங்க இருக்கிறவன் பாஜக பிடிக்காம இருக்கலாம், இல்ல இங்க இருக்கிறவங்களுக்கு அதிமுக பிடிக்காம இருக்கலாம். அப்ப இதுல வந்து அரசியல்ல இது ரெண்டும் எப்படி ப்ளஸ் ஆகும்?
அப்படி அப்படி இருந்திருந்தா இது வரைக்கும் கீழ்மட்டத்தில் ஒரு சின்ன ரிசன்மெண்ட் கூட வரலையே. அதிமுகவுடைய எந்த ஒரு கிளை செயலாளர் கூட கீழ்மட்டத்தில் வேலை செய்கிறாங்க. கிளை செயலாளருங்கிறவர் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு வேலை செய்கிறவர். எந்த ஒரு கிளை செயலாளர் அந்த கூட்டணி வேண்டான்னு சொல்லவில்லையே. பிஜேபியினுடைய எந்த ஒரு பூத் பிரசிடென்ட்டும் கிளை தலைவர், ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு தலைவர் போட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழாயிரம் பூத் இருக்குது. எந்த ஒரு கிளை தலைவரும் இந்த கூட்டணி வேண்டான்னு சொல்லவில்லையே. ஒரு சின்ன ரிசன்மெண்ட், சின்ன அதிருப்தி எதுவுமே இல்லையே.
வெறுத்து போயிருக்காங்களோ
அதெல்லாம் இருந்தால் தானே நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
சார்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேணான்னு சொன்னோன்னா பட்டாசு வெடிச்சு கொண்டாடின தொண்டர்கள் தான் அதிமுக தொண்டர்கள்.
அந்த அந்த கூட்டணியாக இல்லாமல் பிரிந்து நின்றதுக்கு நாம் ஒரு பெரிய விலை கொடுத்துருக்கோம்னு ரெண்டு தரப்புலையும் அந்த ஃபீல் இருக்குல்ல.
இப்போ விரக்தியா இருக்குமா?
பிரிஞ்சு நின்னோம், பிரிஞ்சு நின்று சொந்தமாக நம்ம ஸ்ட்ரென்த் என்னன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அந்த டெஸ்ட்டில் நாம் ஃபெயில் ஆகிட்டோம். நாற்பதுக்கு நாற்பது அவன் தான் ஜெயித்தான். அப்போ இந்த தடவை அந்த மாதிரி வாய்ப்பு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற தரப்புல தான் ரெண்டு பேருமே இருக்காங்க.
ஆனா இப்ப இங்க யோசிங்க சார், திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் மூணு பேர் சார், விஜய் இருக்கிறாரு, அதிமுக பாஜக கூட்டணி, சீமான். அப்ப உங்களுக்கு வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர்ற வாக்குகள் தானே விஜய் வந்து எடுத்துக்கிட்டு போவாரு. இந்த பக்கம் சீமான் இருக்கிறாரு.
திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் ஆதரவு ஓட்டுகள் அப்படி இல்லைங்க. திமுகவோட கோர் ஓட்டு பதினஞ்சு பெர்சன்ட் தான். அவங்களுக்கு வந்து இந்த சிறுபான்மையினரை பேசி பேசி பிஜேபி ஒரு பூச்சாண்டியாக காமிச்சு, இந்த பூச்சாண்டி உங்களை அழிச்சிரும், நாங்கள் இல்லை, நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணதுனால ஒரு பன்னெண்டு பதிமூணு பெர்சன்ட் சிறுபான்மையினர் ஓட்டு அப்படியே திமுகவுக்கு போகுது. இப்போ அந்த சிறுபான்மை ஓட்டில் கிராக் வருதுன்னு சொல்கிறோம். குறிப்பாக விஜயே கிறிஸ்தவராக இருக்கிறதுனால பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள் விஜய்க்கு ஓட்டு போட விரும்புகிறாங்க. குறிப்பாக கடற்கரை ஓட்டம் ஓர மாவட்டங்கள்லாம் அந்த கிறிஸ்தவ மீனவர்கள் இருக்கிறாங்கல்ல, நம்ம சகோதரர்கள், அவங்கெல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட விரும்புகிறாங்க. சர்ச்சு சொன்னாலும் கேட்க மாட்டோம்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்தும் சிறுபான்மை சமுதாயத்தில் விஜய்க்கு வாக்கு வங்கி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் சர்வே பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம். அதனால சிறுபான்மை ஓட்டு ஒரு அளவுக்கு ஷிஃப்ட் ஆகுது விஜய்க்கு. பட்டியல் சமுதாய இளைஞர்கள் ஓட்டு ஷிஃப்ட் ஆகுது. அதெல்லாம் இவ்வளோ நாளாக விஜய் இவருக்கு போயிட்டு இருந்துச்சு, திருமாவளவனுக்கு போயிட்டு இருந்துச்சு. சீமான்ட்டிருந்து ஓட்டு ஷிஃப்ட் ஆகுது.
நான் ஒரு விஷயம் ஒத்துக்கிறேன், ஏடிஎம்கேட்டிருந்தும் ஷிஃப்ட் ஆகும். பட் எங் எங்கேருந்து அதிகமாக கரையுதுன்னு பார்க்கணும்ல. அது திமுக கூட்டணியிலேருந்து அதிகமாக விஜய் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினார்னா எட்டு பர்சன்ட் அவர் டிஎம்கே அலையன்ஸ் தான் எடுக்கிறாரு. ஒன்று ரெண்டு பர்சன்ட் தான் ஏடிஎம்கே அலையன்ஸ் தான் எடுப்பார்.
இப்ப சிறுபான்மை
அதனால பெரிய பாதிப்பு திமுக கூட்டணிக்கு தான்.
இப்ப சிறுபான்மை ஓட்டுகள் அங்க போகுது, விசிக ஓட்டுகள் விஜய்க்கு போகுது.
விஜய் ஜெயிக்கவும் மாட்டாரு, விஜய் ஜெயிக்கவும் மாட்டாரு.
சரி,
ஆனா யா திமுக வீழ்ச்சிக்கு அவர் காரணமா இருப்பார்.
இப்ப அதிமுக பாஜக யாரோட ஓட்டுகளை எடுப்பீங்க நீங்க? விஜயே அவ்வளத்தையும் எடுத்துட்டு போயிட்டாருன்னா
ஏங்க ஓரளவுன்னு நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாருன்னா எல்லாத்தையும் எடுத்து
ஓரளவு தான் சார். அந்த ஓரளவு கூட விஜயை நம்பி சிறுபான்மையர் போறாங்க, விசிக போறாங்க, சீமான் தரப்புல இருந்து போறாங்க. யாருமே அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏன் வரமாட்டாங்களா?
இந்த இந்த ட்ரெடிஷ்னல் ஓட்டு பிஜேபி ஏடிஎம்கே ஓட்டு அப்படியே இருக்கும், அது எப்பயுமே இருக்கும். ஏன்னா அதில் எங்கள் ஓட்டு குறிப்பாக இது வந்து ஐடியாலஜிக்கலி கமிட்டட் ஓட்டு. இது நாங்கள் பேசுகிற அரசியல், எங்களது நேரேட்டிவ், நாங்கள் பேசுகிற இந்துத்துவம், நாங்கள் உருவாக்குற தேசிய உணர்வு, நாங்கள் உருவாக்குற சோஷியல் ஹார்மனி, கம்யூனல் ஹார்மனி, இந்த அடிப்படையில் உருவான வாக்கு வங்கி இது. இது வந்து சும்மா ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு போகிறவன் பிஜேபி ஓட்டர் கிடையாது, அவன் போகவே மாட்டான். அதனால் அப்படி திங்க் பண்ணக்கூட முடியாது. திமுகலேருந்து தான் வருது. திமுகவோட எல்லா ஓட்டும் நாற்பது பர்சன்டேஜ் விஜய் வாங்கிறான்னு சொல்லல. அப்புறம் தேர்தல் நடத்த வேணாம், விஜய் நாளைக்கே சிஎம் டெக்ளேர் பண்ணிடலாம். எல்லாத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சீமான் எட்டு பர்சன்ட் வாங்கினார்ல பார்லிமெண்ட்டில், சீமான் எட்டு பர்சன்ட். இந்த சட்டமன்றத்தில் சீமான் எட்டு பர்சன்ட் வாங்க மாட்டார்.
ம்,
இப்போ அவர் ஒன்றரை பர்சன்ட் குறையுதுன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, ஆறரை பர்சன்ட் தான் வாங்குறாருன்னா ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு விஜய்க்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு க கணக்கு ஏன்னா சீமான் தனியாக நிற்கிறதுனால கரெக்டாக பார்த்துடலாம், அதனால சொல்கிறேன் நான்.
புரியுது புரியுது. இப்போ விஜய்க்கு எத்தனாவது பிளேஸ் பிளேஸ் கொடுக்கலாம்?
அவர் தேர்ட் பிளேஸ் தான். விஜய் கட்சி ஜெயிக்காது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. மேபி அவர் மட்டும் அவர் நிற்கிற தொகுதியில் ஜெயிக்கலாம், விஜய் மட்டும். அவர் தான் தூத்துக்குடியில் நிற்பார்னு சொல்கிறாங்க, அது தெரில எனக்கு. அவர் மாத்திரம் ஜெயிக்கலாம், கட்சியில் யாருமே ஜெயிக்க மாட்டாங்க. அதனால் விஜய் வந்து he will play the role of a spoil sport.
பார்க்கலாம் சார்,
அந்த ஸ்பாயில் ஸ்போர்ட்டு டிஎம்கேக்கு தான், எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
பார்க்கலாம் பார்க்கலாம். கண்டிப்பா களம் வந்து ரொம்ப விறுவிறுப்பாகத்தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய அணியும் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். புது புது கட்சிகள் என்ன சேரப்போகிறாங்க, மெகா கூட்டணி எப்படி அமைக்க போகிறீர்கள்?
அடுத்த முறை உங்கள் ஸ்டுடியோவுக்கு நான் இங்கே இன்டர்வியூ வரும்போது வெற்றி பெற்ற ஒரு கூட்டணி கட்சியின் பிரதிநிதியாக நான் இங்கே வந்து பேசுவேன்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு ராம சீனிவாசன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.